எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐநூற்றி மூணு அப்படின்றது டேரெக்டாக ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்குங்க. ஐநூற்றி முப்பது கொடுத்துருந்தோம், எட்நூற்றி மூணு கொடுத்துருந்தோம், நூற்றி மூணு, இரநூத்தி மூணு இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலும் ஜீரோ மூணு அஞ்சு மூணு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எப்படி guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பின்னாடி இப்போ தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிறேன், இது இந்த மாதத்தோடைய ஆறா ஏழாவது வின்னிங்க. சரிங்களா? ஆறுன்னு இருக்குது, நம்ம ஏழாவது வின்னிங், இந்த மாதத்தோட ஏழாவது ஏபிசி வின்னிங் வாங்கியிருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்துருந்தோம், எம்சி guessing எந்த மாதிரி எடுத்து கொடுத்தன்றதை இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் தொடர்ந்து ஒரே மாதிரி ரிசல்ட் வந்துச்சு. ஸோ அப்படின்றப்ப நேற்று நம்ம எடுத்து கொடுத்த கெஸ்ஸிங்கும் இன்றைக்கி கொடுக்குற கெஸ்ஸிங்கும் ஜஸ்ட்டு மேட்ச் பண்ணி தான் போயிடும், நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருக்கலாம். நேற்று நம்ம பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு, நூற்றி முப்பது இந்த மாதிரி அஞ்சு மூணுன்ற பேர் நேற்று எல்லாமே நேற்று நம்மளே எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எனக்கு கிடைச்சது ஐநூற்றி முப்பது கிடைச்சது. சரிங்களா? ஜீரோ முப்பத்தஞ்சு ஐநூற்றி மூணுன்னு கிடைச்சதுங்க. ஸோ ஐநூற்றி முப்பது கொடுத்தா ஜீரோ மூணு அப்படின்றத நான் ஏபிபிசிஎஸ்சியில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங், நம்ம இந்த மாதத்தையோட ஏழாவது வின்னிங்க. சரிங்களா? இங்கே கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணாமல் இருக்கும். சரிங்களா? அப்படியே போட்டேன் நான். ஏழாவது வின்னிங் வந்திருக்கு. எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் மூணு, சிங்கிள் போர்டில் வந்து ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் நமக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? இதை வந்து நம்ம ஜீரோ மூணு எடுத்து நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். So A B C three D numbers பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி மூணு கொடுத்துருந்தோம், ஐநூற்றி முப்பது, எட்நூற்றி மூணு கொடுத்துருக்கோம் ஸ்க்ரீன்ஷாட்டில். அதே மாதிரி இப்போ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருல பார்த்தீங்கன்னா நம்ம ஐநூற்றி மூணு அதுலேயுமே கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஐநூற்றி முப்பதுன்னு கொடுத்துருப்போம். ஸோ இன்னொரு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி மூணு கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு கொடுத்துருப்போம். சரிங்களா? நேற்று ரிசல்ட் அப்படியே தான் எடுத்து நம்ம கொடுத்துருப்போம். நேற்று அடிச்ச அதே guessing தான் வந்திருக்கும். சரிங்களா? கொஞ்சம் தான் ஆல்ட்ரு பண்ணியிருப்போம். ஏபிசியில் பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு அப்படின்றத எடுத்து தனியாகவே கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஏபிசி வந்து நமக்கு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி த்ரீ டி வந்து நம்ம நான் ஏழாவது வின்னிங் நம்ம வாங்கியிருக்கோம். சரிங்களா? அதை எப்படி என்னென்னு ஸ்கேர் பண்ணுற பாருங்கள். ஸோ இதில் மேலே நம்ம கொடுத்துக்கிறதுல நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. சரிங்களா? ரெண்டுலேயும் மார்க் பண்ணியிருப்பேன் நான். ஐநூற்றி அதை பாருங்கள், அதை நான் இங்கே எழுதாமல் விட்டேன். சரிங்களா? நம்ம போஸ்ட்டில் அதை எழுதாமல் விட்டுருக்கேன். ஐநூற்றி ரெண்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இரநூத்தி மூணு கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பது கொடுத்துருக்கோம், ஜீரோ மூணு கொடுத்துருக்கோம், அஞ்சு மூணு. இது எல்லாமே நல்லா வந்து மிஷின் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதில் எடுத்து கொடுத்துருக்கோம்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இதே நம்பர்ஸ் வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம். ஜீரோ இருபத்தஞ்சு அங்கே இருக்கும், நூற்றி மூணு இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி எட்நூற்றி மூணு இருக்குங்க. ஸோ நம்ம என்ன சொல்கிறோன்னா நம்ம அங்கே கொடுத்த நம்பர் இங்கே வந்துச்சு அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுங்கள் யூஸ் பண்ணுங்க பல டைம் சொல்லியிருக்கோம். ஸோ வின்னிங் வந்ததுக்கப்புறமாவது நீங்கள் அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, ரியலைஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நம்ம சொல்கிறது தெளிவாக உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நம்ம கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்க நம்பரை எடுத்து மிஸ்ஸு நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்தா அந்த நம்பரில் தான் ரிசல்ட்டு அதிகப்படியாக வருது. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அந்த மாதிரி தான் வருது. ஸோ அந்த தான் இங்கே எடுத்து காமிச்சிருக்கோம் உங்களுக்கு. நான் டெய்லி அதை தான் சொல்கிறேன், தெரியாதவங்க புரியாதவங்க அதை புரிஞ்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பர் வரப்பவும் எடுத்து கொடுக்குற நம்பரும் சேமாக இருக்கிற நம்பர்ஸ் எல்லாமே கம்பல்சரியாக த்ரீ டியில் உட்காரும். அந்த மாதிரி தான் உட்காந்துருக்கு. அந்த மாதிரி இது வரைக்கும் நமக்கு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கு. இந்த மாதத்தோட ஏழாவது வின்னிங், சரிங்களா? போன மாதம் எட்டு வாங்கியிருந்தேன்னா நாலு நாள் இருக்குங்க. இன்னும் நாலு நாள், இன்னும் ஒன்று மேக்ஸிமம் என்னால் ஒன்று பண் ஒன்று ஏன்னா டைம் இல்லை வீடியோ போடுறதுக்கு, அந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்கிறதுனால போட முடியல. இன்னும் ஒன்று நான் வந்து கொஞ்சம் ஒரு கேரண்டி தரேங்க, இன்னும் ஒரு த்ரீ டி எடுத்து தர அளவுக்கு நான் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறேன். நீங்களும் உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணி ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்க முயற்சி பண்ணுங்கள். திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க, சரிங்களா? லைக் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி தெரியுது. ஒரு லைக் நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க அந்த அளவுக்கு ரெகுலராக உங்களுக்கு வீடியோ வருங்க. இப்போ மூணு நாள் நாலு நாள் நான் வீடியோ போடல. இந்த வீக்கில் ஏதோ ஒன்று கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன் அப்படின்னா நாளைக்கு நாளைக்கு வீடியோ போடுற மாதிரி பிளானில் இருக்கேன். ஸோ நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணிங்கன்னா அந்த ஒரு கமிட்மெண்ட் எங்களுக்கு கிடைக்கும், டெய்லி வீடியோ போடும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு லைக் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்த ச அடுத்த சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து எடுத்து காப்பி பண்ணிக்கோங்க. அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், நிறைய கேஎல்டிஆர் குரூப் நிறையா இருக்குங்க, ஃபேஸ்புக்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி, அதில் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஒருவேளை உங்களால் அதை யூஸ் பண்ண முடியலனா கூட அவங்க அந்த டைமுக்கு பார்க்கும்போது அவங்க எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு அதை ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? உங்களுக்கு வெற்றி இது ஏதோ ஏதோ சுச்சுவேஷனில் நீங்கள் வேலை இருக்குது போட முடியாமல் போயிடுச்சுன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதை பார்த்தா கூட எடுத்து அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க இல்லையா? அந்த ஒரு எண்ணத்தோடு சொல்கிறோம், எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்கிறோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறோம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing வீடியோ guessing ரெண்டு ரெண்டு நாளாக போடலைங்க. guessing அப்போ வீடியோ நீங்கள் தெளிவாக கேட்கணும், சரிங்களா? சில பேர் வந்து guessing வீடியோ போடல வின்னிங் வந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த இந்த வார்த்தையில கேட்டாங்கன்னா அவங்களுக்கு புரியும், ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடலன்னு தான் சொல்கிறாங்கன்றதை மென்ஷன் பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு தெரியுங்க, சரிங்களா? அந்த மாதிரி வீடியோ தெளிவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அதை சொல்கிறேன்னா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா தான். ஏன்னா இது வந்து ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து தான் நம்ம வீடியோவே எடுக்க போகிறோம், சரிங்களா? ஒரு எயிட்டி பர்சன்ட் மேட்ச் ஆகும். அந்த ஸ்க்ரீன்ஷாட் இருக்கிற நம்பர் மிஸ் நம்பரில் வந்துச்சுன்னா தான் வின்னிங்கே வருது, த்ரீடியே வருதுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அதை நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன ஸ்க்ரீன்ஷாட்னு பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோ போட முடியல, சரிங்களா? அடிச்ச ரிசல்ட்டே அடிச்ச அன்றைக்கி கூட நம்ம எண்பத்தேழு மொதல் நம்பரை எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? எண்பத்தேழு கொடுத்துருந்தோம், ரெண்டு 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 ஏழு கொடுத்துருந்தோம், எட்டு எட்டு ஏழு கொடுத்துருந்தோம். நேற்று வின்னிங் இதுங்க, சரிங்களா? அடித்த ரிசல்ட்டு அவங்க திரும்ப வரும்போது கூட நம்ம இந்த நம்பர் நல்லாவே எடுத்து கொடுத்துருந்தோம், நல்ல ஒரு வின்னிங் வந்துச்சு. அதாவது நம்ம என்ன ஃபார்முலாவில் வருதோ எடுத்து கொடுக்குறோங்க, சரிங்களா? சில டைம் ஆல்ட்ரு பண்ணிடுவோம். என்ன ஆல்ட்ரு பண்ணுவோம்னா நே இரநூத்தி எண்பத்தேழு நேற்று வந்ததுங்க. ஆனால் இருந்தாலும் அதை ரெண்டு ரெண்டு ஏழை நாங்கள் மாற்றி கொடுத்தோம். சரிங்களா? அந்த மாதிரி சின்ன ஆல்ட்ரு பண்ணுவோம். அதேமாதிரி நம்ம கூட நாங்கள் கொடுக்குற நம்பர் நீங்களும் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி தான் யூஸ் பண்ணுவீங்க. உங்கள் உங்கள் கணக்கில் வர மாதிரி எடுத்து மேட்ச் பண்ணுவீங்க. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணுங்கள், நல்ல ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா திரும்ப திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கும் சரி, நம்ம வீடியோவும் சரி, நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, இதில் ஸ்க்ரீன்ஷாட்டு வீடியோ ரெண்டும் சேமாக தாங்க இருக்கும். அதை எடுத்து நம்ம மிஷின் நம்பரோட எப்போ மேட்ச் பண்ணுறீங்களோ அப்போ தான் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வருங்க. த்ரீ டி தட்டி தூக்குன்னா நீங்கள் இதை பண்ணி தான் ஆகணும். தெரியாதவங்க புரியாதவங்க திரும்ப புரிஞ்சுக்கோங்க. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். சரிங்களா? அந்த சப்போர்ட் எந்த மாதிரினா ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் கேட்குறேன். இந்த வீடியோ பார்க்கும்போது என் guessing கண்டிப்பாக பிடிச்சிருக்கேன். நான் ஏழு வின்னிங் கொடுத்துருக்கேன் இந்த மாதத்துக்கு, போன மாதத்துக்கு ஒம்பது வின்னிங் கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ வின்னிங் நம்பர் ரெகுலராக, அதாவது நான் கொடுக்குறது வின்னிங்னா ஒம்பது வின்னிங் மட்டும் இல்லைங்க, த்ரீ டி சொல்கிறேன் நான். த்ரீ டி வந்து ஒன்பது த்ரீ டி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் ஒம்பது வின்னிங் கொடுத்துருக்கோம். டெய்லி டூ டி பாஸ் பண்ணுறோம். ஸோ அப்படின்றப்ப யாருக்குமே சேனல் பிடிக்காமலாம் போகாத, இருந்தாலும் பிடிச்சிருந்தா நான் சொல்கிறது வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் எந்த அளவுக்கு லைக் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேஷன் ஆகி வீடியோ போடும். அதேமாதிரி இன்னொரு சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் கேஎல்டிஆர், அதில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். உங்களால் முடியாத பட்சத்தில் கூட அவங்க எடுத்து அதை பயன்படுத்திக்குவாங்க. அப்படி பயன்படுத்தும் போது அவங்களுக்கு ஒரு பயனாக இருக்கும். சரிங்களா? வின்னிங் வாங்கினாங்கன்னா ஒரு நல்ல பயன் தான், அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக சொல்கிறோம். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுக்குற மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கும் ஸ்க்ரீன்ஷாட்டையும் நல்லா யூஸ் பண்ணி நல்லா ஒரு வின்னிங் வாங்க. இந்த மாதம் முடியும் போது இன்னொன்று வா எடுத்து கொடுக்குற அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறேங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஓவராலாக பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் மூணு, ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஐநூற்றி மூணு, ஐநூற்றி முப்பது, எட்நூற்றி மூணு, இரநூத்தி மூணு, நூற்றி மூணுன்னு கொடுத்துருந்தோம். ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஜீரோ மூணு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.